இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். ஒரு பக்கம் ஈரான்லேருந்து வந்திருக்கு, இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலுடைய செய்திகள், அமெரிக்காவுடைய செய்திகள்னு சொல்லிட்டு கடைசியாக பாகிஸ்தான் செய்திகள் வரையும் நிறைய முக்கியமான செய்திகள் வந்திருக்கு. ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது பெரும் புயல் காற்றுல அவதிப்பட்டு கொண்டிருக்காங்க. அதுவும் சாதாரண காற்று கிடையாது, பேரழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கு. அதை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். முதல்ல நம்ம எங்கேருந்து ஆரம்பிச்சிடலாம்னு பார்த்தா இஸ்ரேலிருந்தே ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு வந்து ஏமன் செய்த தாக்குதலில் நிறைய இடத்துல வந்து இஸ்ரேலில் வந்து சைரன் ஒழிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து பங்கருக்குள்ளே ஓடி ஒளிஞ்சிருக்காங்க இந்த தாக்குதலில். ஏன்னா இதுவரையும் வந்து இவ்வளோ ஒரு தாக்குதலை வந்து ஏமன் செஞ்சதில்லை. இன்னைக்கு தான் ஒரே நாளில் பத்து பேலஸ்டிக் ஏவுகணைகளை இஸ்ரேலை நோக்கி தாக்கியிருக்காங்க. அதனால எங்கே பார்த்தாலும் சைரன் ஒழிச்சிருக்கு. சைரன் ஒழிச்சா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே பங்கருக்குள்ளே போயிருக்காங்க. அதில் பார்க்கும்போது வந்து பார்த்தா பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்து பங்கருக்குள்ளே போயிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய தூரத்துக்கு வந்து அவங்களுடைய தாக்குதல் இருந்திருக்கும்னு சொல்லிட்டு, பத்தாவதுக்கு இவங்க எல்லாத்தையும் முறியடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு போய் தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு அதுக்கு பதிலாக அவங்களுடைய ஊடகங்களையே விழுந்து வெடித்து சிதறக்கூடிய காட்சிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லேருந்தே வந்து பார்க்க முடியுது. அதனால இஸ்ரேல் வந்து நாங்கள் வந்து எல்லாத்தையுமே முறியடிச்சிட்டோம்னு கூட சொல்ல முடியாத ஒரு நிலைமைக்கு இப்போது தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு தான் வந்து இவ்வளோ கடுமையான தாக்குதல் வந்து முன்னெடுத்திருக்காங்க ஏமன்லேருந்து. இனி வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒருவேளை அவங்க வந்து இதை வந்து என்ன பண்ணலான்னு இருக்காங்க, அதிகப்படுத்தலான்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து பேச்சுவார்த்தை முழுசாக நேற்று தான் சொல்லியிருந்தோம், முறியடிச்சிட்டாங்க. இஸ்ரேல் ராணுவம் சொல்லிடுச்சு, இனி நாங்கள் வந்து பாலஸ்தீனத்தை வந்து அழிக்கிறத பற்றி தான் பேசுவோம், அங்கே சமாதானம்னு ஒன்று கிடையவே கிடையாது, நாங்கள் கண்டிப்பாக வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் ஒருவர் இருக்கிற வரையும் கூட நாங்கள் பேச்சுவார்த்தை எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அந்த செய்தியை கூட நம்ம காலையில் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஏமன்லேருந்து கடுமையான தாக்குதல் இப்படி வந்து போடுறாங்க. இல்லாட்டினா எப்பயுமே ஒன்று இல்லை ரெண்டு தான் வந்து பேலஸ்டிக் ஏவுகணைகளை வந்து ஏவுவாங்க. இந்த தடவை தான் முதல் தடவை பத்து ஏவி இருக்காங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் கடுமையான டஃப்பை வந்து ஏமன் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மறுபக்கம் வந்து பார்த்தா ஈரானோடான பேச்சுவார்த்தையை வந்து பார்க்கும்போது இப்போது வந்து ஒத்தி வைத்து வச்சுட்டாங்க. ஏன்னா ஈரான் மேலே தொடர்ச்சியாக வந்து அமெரிக்கா வந்து பொருளாதார தடையெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க, நமக்கு தெரியும். இருந்தாலும் வந்து பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஈரான் போனாங்க. மூணு வாரம் வந்து என்ன சொன்னாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பேச்சுவார்த்தை போயிடுச்சு, அணு ஆயுதம் வந்து உற்பத்தி செய்ய நாங்களும் வந்து என்ன பண்ணல விரும்பலைன்னு சொல்லிட்டு ஈரான் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் அறிவிச்ச போது கூட என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தையை முடிக்காமையே மறுபடியும் மறுபடியும் பொருளாதார தடை போட்டனால கோவப்பட்ட ஈரான் இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, தொடர்ச்சியாக நீங்கள் பொருளாதார தடை தான் போட்டுட்டு இருக்கீங்க, பேச்சுவார்த்தையில் நாங்கள் இருந்துட்டு இருக்கும்போது கூட எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, அதனால நாங்கள் பேச்சுவார்த்தையை ஒத்தி வைக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை இருந்துச்சு. அந்த பேச்சுவார்த்தையை என்ன பண்ணியிருக்காங்க, ஒத்தி வச்சுட்டாங்க. நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம், நீங்கள் வந்து எப்போ எங்கள் மேலே இருக்கக்கூடிய பொருளாதார தடையெல்லாம் வந்து நீக்கிறீங்களோ அப்போ தான் வரப்போகிறோம், நாங்களும் வந்து தாக்குறதுக்கு ரெடியாகிறோம், உங்கள்கிட்ட வந்து சமாதானத்துக்கு வர்றதுக்கு பதிலாக நாங்கள் தாக்குறதே பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போது ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, பேச்சுவார்த்தையை முறியடிச்சிருக்காங்க. இஸ்ரேலுக்கு இதுதான் வேணும். இஸ்ரேல் என்ன எதிர்பார்த்தாங்கன்னா, பேச்சுவார்த்தை மட்டும் கட்டாயிருச்சுன்னா இஸ்ரேல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஈரானை தாக்குறதுக்காக வந்து போன வாரமே பிளான் போட்டிருந்தாங்க. பிளான் போட்டது மட்டும் இல்லை, அவங்களுடைய அமைச்சரவையை சேர்ந்த ஒரு அமைச்சரை பகிரங்கமாக அறிவிச்சிருந்தாங்க. இந்த சமயத்துல ஈரான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க அடிச்சா நாங்களும் பார்த்துட்டு இருக்க மாட்டோம், அடிப்போம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்துல இப்போது பேச்சுவார்த்தை முடிஞ்சிருக்குதுங்கிறதுனால எப்ப வேணா வந்து அந்த ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ தாக்குதல் வந்து ஆரம்பிக்கப்படலாம்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா பேச்சுவார்த்தையுமே இல்லாட்டினா இஸ்ரேல் சீக்கிரமா முந்திப்பாங்க, அடுத்து ஒரு பேச்சுவார்த்தை வரக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு முந்துவாங்க. அதே சமயத்துல ஈரானும் வந்து இனி பேச்சுவார்த்தைக்கு பிரயோஜனம் இல்லைங்கிறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னா இஸ்ரேல் மேலே நாங்கள் அடிக்கிறது எப்படி இருந்தாலும் உறுதி தான், அவங்களுக்கான அடியை வந்து நாங்கள் வச்சுட்டு தான் இருக்கிறோம், அவங்களுக்காக தான் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீயே நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட வந்து அறிவிச்சிருந்தாங்க. இப்போ அந்த ஒரு பரபரப்பு வந்து வந்துருச்சு. இனி வந்து சமாதானம்லாம் கிடையாது, இனி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் அடுத்த கட்ட பிரச்சனை தான் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருந்தா அமெரிக்கால இன்னைக்கு நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல வந்து புயல் காற்று வீசியிருக்கு. அங்க வந்து முதல்ல நம்ம காட்டு தீயை பார்த்திருப்போம் கலிஃபோர்னியால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய விமான விபத்துகளை பார்த்திருப்போம். இந்த வருஷம் ஃபுல்லாவே அமெரிக்காவுக்கு ஒரு பேரிடர் வருடம் தான் சொல்லணும். எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பேரிடர்கள் வந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கு. அதுல வந்து பார்க்கும்போது இப்போது வந்து ஒரு ஒரு வாரமாகவே கடுமையான மழை புயல் காற்றோடு சேர்ந்து வந்து வீசி கொண்டிருக்கு. அதுல இன்னைக்கு வந்து பார்க்கும்போது வெறும் புயல் காற்று ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா பனியெல்லாம் இழுத்து அடிச்சிட்டு இருக்குது. அங்க வந்து பார்க்கும்போது இன்னைக்கு விமானங்கள்லாம் வந்து தரையிறக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஆயிரக்கணக்கான விமானங்களை ரத்து பண்ணியிருக்காங்க. அங்க இன்னைக்கு வந்து பார்க்கும்போது விமான சேவையே இல்லை. அதுலயும் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தா சாலையோரங்கள்ல கூட மக்கள் வந்து நடமாட முடியாத அளவுக்கான நிலைமை மோசமா போயிருக்குது. பல இடங்கள் வந்து பனியால மூடி இருக்குது. புயல் காற்றின் காரணமாக எல்லாமே வந்து அடிச்சு வீசப்பட்டுட்டு இருக்கு. நூத்தி இருபது கிலோமீட்டர் வேகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மனிதர்கள் நார்மலா வந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு வேகமே கிடையாது. அதனால பெரும் பொருளாதார நஷ்டங்களும் அந்த ஏரியாக்கள்ல ஏற்பட்டிருக்கு. பத்தாதுக்கு இது எத்தனை நாளைக்கு வந்து கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா வந்து மற்ற விஷயத்தெல்லாம் கூட நாம ஏதாவது நெருப்பெல்லாம் பத்தினா கூட நாம அணைக்கலாம். ஆனா இந்த மாதிரியான விஷயத்துல நாம பண்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இயற்கையே பார்த்து அடங்குனாதான் உண்டு. இஸ்ரேல்லே ஒரு பக்கம் இன்னுமே வந்து நெருப்பை வந்து அணைக்க முடியாம தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னுமே வந்து நெருப்பு வந்து அதிகமாயிட்டு இருக்கு. பிரான்ஸ் உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, இத்தாலி உதவி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக இன்னைக்கு மதியானம் கூட வந்து பாத்தீங்கன்னா தீயணைப்பு வீரர்களை புதுசா வந்து ஆட்களை அனுப்பி வச்சிருக்காங்க. ஏன்னா இரவு நேரத்துலதான் என்ன ஆகுதுன்னா தீ அப்படிங்கிறது வந்து இன்னும் எச்சா வேகமா பரவிட்டு இருக்கு. அதனால இந்த இஸ்ரேல்ல வந்து இன்னும் தீயே அடங்கல, ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து அமெரிக்காலையும் பார்க்கும்போது மறுபடியும் ஒரு இயற்கை பேரிடர் தான் வந்து வந்திருக்குது. நிறைய ஃப்ளைட் எல்லாம் கேன்சல் பண்ணி, போக்குவரத்துலாம் கேன்சல் பண்ணி, மரம் செடி கொடி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரோட்டோரங்கள்ல அந்த புயல் காத்து தாங்க முடியாம விழுந்திருக்குது. அதுவும் பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே பில்டிங் மேலேயே விழுந்து நிறைய வீடுகள்லாம் வந்து சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனைகள் இப்போது வந்து அமெரிக்காவுக்கும் வந்திருக்கு. அதனால அந்த குறிப்பிட்ட ஏரியால இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் என்ன பண்றாங்கன்னா சேஃபாக காலி பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரியே காற்று வீசிட்டு இருந்தால் அடுத்து வந்து எதெல்லாம் சாயும், எதெல்லாம் வந்து பிச்சுக்கிட்டு கூரையெல்லாம் பிச்சுட்டு போனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கே வந்து அது கெடுதலாக போயிரும்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து இப்போது வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து வெக்கேட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு புது பிரச்சனையாக இப்போது அமெரிக்காவுக்கு வந்திருக்கு. இவங்க வந்து மற்ற நாடுகளை சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்க, சண்டையை மூட்டு வர்றதுல தான் பார்ப்பாங்க. ஆனால் பார்த்தா இவங்களும் வந்து பார்த்தா இப்போது இயற்கையின் காரணமாக நிம்மதி இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம அங்கிருந்து வந்து பாகிஸ்தானை பார்த்துட்டோம்னா இன்னைக்கு வந்து பார்க்கும்போது மறுபடியும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, டேம் எல்லாம் வந்து இழுத்து மூடுறதை பற்றி வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேருந்து ஏற்கனவே வந்து அவங்க சொல்லிட்டாங்க தண்ணி விடமாட்டோன்ட்டு. விடமாட்டோம்னு சொன்னாலும் நேற்று மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சதுக்கு பிறகு வேற வழி இல்லை, டேம் நம்புனா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால வந்து திறந்து விட்டாங்க. திறந்து விட்டதுக்கு பிறகு தண்ணி போச்சு. இன்னைக்கு மறுபடியும் அதை பற்றி பேசியிருக்காங்க, நம்ம வந்து மூடி வைக்கணும், கண்டிப்பாக கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அப்படி மூடி வச்சா நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், தாக்குதல் வந்து டேம் மேலேயே பண்ணுவோம், அப்படி பண்ணி நாங்களே டேம் உடைச்சிருவோம், டேம் உடைச்சிட்டோம்னா தானாகவே தண்ணி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தரப்புலேருந்து அந்த ஒரு விஷயத்தையும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் இருந்துமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து நிறைய வார்னிங்ஸாக தான் வந்துட்டு இருக்குது. நாங்கள் இதை செய்ய போகிறோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபக்கம் வந்து பாகிஸ்தான் நாங்கள் இதெல்லாம் செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி மாற்றி மாற்றி தான் செய்திகள் வருது. அதுலேயும் இந்தியாவுடைய ஊடகங்களில் நிறைய ஊடகங்களில் போடுறாங்க, பாகிஸ்தான்கிட்ட ஆயுதமே இல்லை, நாலு நாள் தான் தாக்கு பிடிப்பாங்க, இந்தியா போற ஆரம்பிச்சாங்கன்னா நாலு நாள்லேயே வந்து பாகிஸ்தான் சரண்டர் ஆயிடுவான்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு ஆதாரமற்ற ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏமன்ல இருக்கக்கூடிய போராளி குழு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரையும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் வந்து பார்க்கும்போது அதிக சண்டை வேற போட்டிருக்காங்க. அத்தனைக்கு அமெரிக்கா தாக்குறாங்க, இஸ்ரேல் தாக்குறாங்க, எதுவுமே பண்ண முடியல. அவங்கள விட வந்து பாகிஸ்தான் வலிமையானவங்க. அப்போ ஆயுதங்கள்லாம் நாலு நாளைக்கு தான் இருக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தா செய்தியாக தான் பார்க்கப்படுது. எப்பயுமே வந்து தாக்குதலுக்கெல்லாம் போகும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்கள வந்து ரொம்ப குறைவாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால தான் வந்து இந்தியாவுக்கு நல்லாவே தெரியும், அவங்கள்ட்ட நாலு நாளைக்கு தான் ஆயுதம் இருக்குன்னா இந்நேரம் இவங்க போர் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. சாப்பாட்டுக்கே இருக்கோ இல்லையோ, எத்தனை வருஷம் போர் போனாலும் அடிக்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, தெம்பாக தான் வந்து பாகிஸ்தான் இருப்பாங்க. அதுலேயும் வந்து பார்க்கும்போது பக்கத்தால சைனா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஈரான் இருக்காங்க, துருக்கி இருக்காங்க. இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியும். அதனால இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வருது பாருங்க, நாலு நாளில் பாகிஸ்தான் வந்து தோத்துருவாங்கங்கிறதெல்லாம் வந்து நம்ம நம்புற மாதிரி கிடையாது. இரண்டு பக்கமுமே போரை இன்னும் முழுசா ஆரம்பிக்காம இருக்கிறாங்க. பெருசா வந்து போரை வந்து என்ன பண்ணல, அறிவிக்காம இருக்கிறாங்க. அதே சமயத்துல அதற்கான முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அமெரிக்காட்ட பேசியிருக்காங்க, நீங்க வந்து ஒன்னா வந்து இந்தியாவை போர் செய்ய சொல்லுங்க, இல்ல போரை கைவிட சொல்லுங்க. இந்த ரெண்டுமே இல்லாம இழுத்தடிச்சுட்டே இருக்காங்க. இப்ப பத்து நாளைக்கு மேலேயாச்சு. இப்படி இழுத்தடிக்கிறனால என்ன ஆகுதுன்னா, எங்களுக்கு வந்து நிறைய பொருளாதார இழப்பு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னதுதான், இந்த மாதிரி வந்து வான் பரப்பெல்லாம் மூடி வச்சிட்டோம்னா அங்கே ஃப்ளைட்டெல்லாம் போகாது. ஃப்ளைட்டெல்லாம் போகாட்டினா என்ன ஆகும்னா அவங்களுக்கு தினமும் வந்து கோடிக்கணக்கான காசு வந்து நஷ்டமாகும். அது இந்தியாவுக்கும் நஷ்டமாகும், பாகிஸ்தானுக்கும் நஷ்டமாகும். ஆனால் அதிகமான கடன் யார் வாங்கி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா பாகிஸ்தான் கடன் வாங்கி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இருக்கிறதுனால அது அவங்களுக்கு இப்பவே வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. அதனால பாகிஸ்தானே வந்து ஒன்னா போர் செய்யுங்க இல்லை விட்டுருங்கிற அளவுக்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு வந்து அமெரிக்காட்ட உதவி கேட்டிருக்காங்க.
அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு நம்ம கண்டிப்பாக சண்டை போடணும் அப்படிங்கிறதே தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கு நடுவில் எதையாவது ஒன்று கொண்டு வரணும், அப்படி வந்துச்சுன்னா நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. முதல்ல வந்து சமாதானமாக போங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள் மேலே நியாயம் இருக்குது இந்தியா, நீங்கள் என்ன செஞ்சாலும் ஓகேண்டாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நாங்கள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறோம், நாங்கள் உங்களுக்கு பின்னாடி நிற்கிறோம், நீங்கள் அடிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு ஏன் இந்தியா இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அடிக்க வேண்டியதானே, அடுத்த சண்டையை ஆரம்பிக்க வேண்டியதானேன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு எல்லாமே அதில் ஒரு லாபம் தான். அதனால அமெரிக்கா வந்து இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டாங்க, கண்டிப்பாக சீண்டி விட்டு பெருசு பண்ண தான் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.